Hi guys, welcome to Ragalai Reviews. வித்தியாசமான ஒரு இன்டர்வியூல இப்போ உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இது என்னன்னு வச்சிங்களேன், பல பேர் பல முயற்சிகளும் பல சாதனைகளும் இந்த உலகத்தில் எங்கெங்கேயோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு வித்தியாசமான சாதனை தான் கையில் எடுத்து நம்ம இந்தியாவிலேருந்து, அதுவும் நம்ம பாண்டிச்சேரி ஸ்டேட்ல இருந்து ஒரு தமிழன் வந்து இங்கே பிரான்ஸில் வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அண்ட் அவர் இதுக்கு முன்னாடி இதை இந்தியாவிலையும் செஞ்சிருக்காரு, இதை பிரான்ஸ்ல இருந்து செஞ்சிருக்காரு. இப்போ அடுத்து இதை வந்து உலக லெவலில் ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கு கொண்டு போகிற ஒரு முயற்சி. அது ஒரு தமிழனுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்கிற நிகழ்வாகவும், அவரை பற்றி நம்ம சில விஷயத்த இன்னும் ம- பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற விதமாகவும் இந்த சேனலில் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இப்போ நம்ம முன்னாடி வந்து தாஸ் என்கிற இலக்கிய தாசன் பாண்டிச்சேரி வெயிட் லிஃப்டர்ல இருந்து லிஃப்டிங்ல இருந்து பிரான்ஸ் வரைக்கும் அந்த சாதனை சாதிச்சுட்டு இருக்காரு. வணக்கம் ஜி.
வணக்கம்.
இப்போ பல பேர் வந்து வெயிட் லிஃப்டிங் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இந்த துறையில போகணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒன்று வந்திருக்கும்.
கண்டிப்பா.
அப்புறம் சாதிக்கணுங்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்திருக்கும்.
கண்டிப்பா.
இப்படி இருந்த மனிதர்கள் யார்?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து மனசுல தோன்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த மிஸ்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தான்.
அருமையானவர்.
அவருடைய அக்னி சிறகுகள் புக்கு நான் ஃபுல்லாக முழுமையாக படிச்சிருக்கிறேன். அதை படித்ததுலேருந்து நாமளும் சரி வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த லைனில் இருக்கிறோம், எந்த ப்ரொஃபஷனலில் இருக்கிறோம் பார்த்துட்டு அது மூலயமா நான் வந்து தேர்ந்தெடுத்தது தான் இந்த டூத் லிஃப்டிங்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. அதான் இந்த டூத் லிஃப்டிங், பற்களால வெயிட்டை தூக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த ஐடியா வந்த நிமிடம்னு ஒன்று இருக்கும்ல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய வீட்டில் வந்து ஒரு எம்டி சிலிண்டரை தூக்கி பார்த்து தான் நான் செஞ்சேன்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பதினெட்டு வயசுல நான் தூக்குனது எம்டி சிலிண்டர்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு முழு சிலிண்டரை வச்சு தூக்கி, அதுக்கப்புறம் ஐம்பது கிலோ மண்ணு மூட்டையை வெயிட் போட்டு எடுத்துகிட்டு வந்து தூக்கி ப்ராக்டிஸ் பண்ண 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 அப்புறமா எங்கள் மாஸ்டர்கிட்ட போய் நான் சொன்னேன், மாஸ்டர் இந்த மாதிரி வந்து நான் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவர் வந்து வீ ஜிம்மில் இருந்த பிளேட்டெல்லாம் எடுத்து போட்டு திடீர்னு வந்து ஒரு அறுபது எழுபது கிலோ போட்டு தூக்குடான்னாரு.
ம் ம் ம்
நானும் தூக்கி காட்டினேன். அப்போ அவரு தான் என்னுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணார் அந்த டைமில்.
ம்
அவர் பண்ண உடனேமே உனக்கு பவர் வந்து உனக்கு டூத்தில் இருக்குது, அதனால நீ இதில் வந்து ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து நான் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ரெக்கார்டு வந்து பண்ணீங்கல்ல, இது ஆக்சுவலாக எந்த வருஷம் நீங்கள் பண்ணீங்க?
கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் பண்ண நான் இந்த ரெக்கார்டை.
ம் ஓகே. டூ தௌசண்ட் செவனில் இருந்து இப்போ நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு திருப்பி இந்த முயற்சியில் இறங்கியிருக்கீங்க.
கண்டிப்பாக
இப்போ லிம்கா சாதனையோட நிற்காம இப்போ இதை வந்து கின்னஸுக்கு கொண்டு போகணுங்கிறது ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு? இதுக்கான உதவிகளும் உறுதுணைகளும் ஊக்குவிப்பும் யார் கொடுத்துட்டு இருக்காங்க?
முழுக்க முழுக்க இந்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்தார் கொடுத்த ஊக்குவிப்புனால தான் நான் வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில நான் இருக்கேன்.
ம் ம்
இன்னமும் அவங்க வந்து என்னை வந்து கின்னஸ் சாதனைக்கு வந்து தயார்படுத்திக்கின்னு இருக்கிறாங்க. சாப்பாட்டு முதற்கொண்டு இந்த மன உறுதியிலேருந்து எல்லாமே வந்து என்னுடைய குடும்பம் தான்.
ம்
இது இதுக்கு வந்து என் குடும்பத்துக்கு இந்த வீடியோ மூலியமா நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே, நல்ல விஷயம். ஆக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மூணு முக்கிய அங்கம் வந்து முதல்ல இருந்து உங்களோட இன்ஸ்பிரேஷன் வந்து ஏபிஜே அப்துல் கலாம்கிட்ட இருந்து எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பா
ஊக்குவிப்பு, முதல் ஊக்குவிப்பு உங்கள் மாஸ்டர் கிட்ட இருந்து, ரெண்டாவது குடும்பத்தோட அரவணைப்பு, இப்படி எல்லாமே இருக்குது வந்து ஓகே.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து ஜெயிச்ச தருணங்கள்ல இருந்து இது எல்லாமே உங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் உதவியா இருக்கு. ஆனால் தோத்த தருணம்னு ஒன்று இருக்கும்ல.
அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த எங்கள் மாஸ்டர் ஜிம்மில் வந்து அந்த வெயிட்டை தூக்க சொல்லும்போது நான் ஃபஸ்ட்டு டைம் தூக்கிட்டேன். செகண்ட் டைம் தூக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா என்னுடைய பல்லுலேருந்து அது கொஞ்சம் வழுக்கிடுச்சு.
ம்
அந்த வழுக்கினது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு என்ன நம்மளால் முடியலையோன்ற மாதிரி என்ன ஒரு ஃபீல் மனசில் வந்தது.
ம்
அதுக்கப்புறம் அதை நான் கரெக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்.
இந்த இப்போ உலக சாதனைக்கு போகணும், கின்னஸ் ரெக்கார்டு கொண்டு போகணும்னா சும்மா இல்லை, நிறைய செலவாகும், ஸ்பான்சர்ஷிப்ஸ் தேவைப்படும். இப்போ அதுக்கான வழிமுறைகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இது இந்த கின்னஸ் சாதனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து தனிப்பட்ட நபரால் வந்து அவருடைய இதில் வந்து பண்ண முடியாது, கஷ்டம்.
ம்
மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இதை நான் செய்ய முடியும். ஸ்பான்சர்ஷிப்பு டொனேஷன்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கேன்.
ம்
சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நான் ஒரு பெரிய லெவலில் இந்த யூரோப்பில் ஒரு தமிழனாக நான் இதை செய்யறதுல கண்டிப்பாக ரொம்ப பெருமை கொள்கிறேன். எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த பெருமை அடையும்.
முயற்சி வெற்றி அடையணும்னா இவர் ஒருத்தராலே இதை செய்ய முடியாது. இவர் சில உதவிகளையும் இங்கே நிறைய பேர் அவருக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க, டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களும் ஒரு தமிழ், நம்மளுடைய ஒரு நம்ம கூட பிறந்து வளர்ந்த ஒரு சக மனிதர், இவர் இன்னும் இந்த சாதனையை வந்து நல்லபடியாக வெற்றி அடைய செஞ்சு முடிக்கணும்னா உங்களால் முடிந்த ஸ்பான்சர்ஷிப் டொனேஷனுங்க இவருக்கு நீங்கள் கொடுக்க விருப்பப்பட்டால் இதில் உங்களுக்கு நம்பர் வரும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி எந்த நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, பிரான்ஸாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்பை இல்லை டொனேஷனோ இவருக்கு நீங்கள் உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இவருக்கான உதவிகளை செய்யலாம். ஒரு சாதனையாளரை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குவோம். அப்புறம் வந்து உங்களுடைய சாதனை சிறப்பாக வெற்றி அடையிறதுக்கு எங்கள் சேனல் சார்பு மூலியமாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ் மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல இந்த ரகலையோட சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க.
நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து என் கூட பேசுனதுக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.